பெருந்தொகை செலவில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் உரிய பயனாளிகளை சென்றடைவது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட வேண்டியது கட்டாயமானது. மீள்குடியேற்றப்பட்ட வவுனியா பம்பைமடு கிராம சேவகர் பிரிவின் கற்பகபுரம் கிராம மக்கள் தொடர்ந்தும் தற்காலிக இருப்பிடங்களில் வாழ்ந்து வருகின்றனர். வவுனியா பம்பைமடு கிராம சேவகர் பிரிவில் உள்ள கற்பகபுரம் கிராமமே இது. நாட்டில் நிலவிய யுத்தம் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் இந்தியா மற்றும் வேறு பிரதேசங்களுக்கு இந்த மக்கள் இடம்பெயர்ந்தனர். அதனை அடுத்து தமது நிலங்களை ராணுவம் ஆட்கொண்டமையினால் சிரமங்களை எதிர்நோக்கிய இவர்கள் காணி விடுவிப்பின் பின்னர் இரண்டாயிரத்து ஒன்பதில் மீள்குடியேற்றப்பட்டனர். தற்காலிக கொட்டகைகளில் வாழும் இந்த மக்களுக்கான வீட்டுத் திட்டம் இதுவரை வழங்கப்படவில்லை. தமது பிரதேசத்திற்கான வீட்டுத் திட்டம் அரசியல்வாதிகளின் தலையீட்டினால் அருகிலுள்ள சாலம்பைக்குளம் கிராமத்திற்கு மாற்றப்பட்டதாக தெரிவிக்கும் இந்த மக்கள் அந்த வீடுகள் பாழடைந்து காணப்படுவதாகவும் சுட்டிக்காட்டுகின்றனர்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுக்கு மீள் குடியேற்றம் பண்ணி தகரம் மட்டும் தந்தபடியில கிடக்கு. அக்கம் பக்கத்து கிராமத்துகளில் ரிசார்ட் கேட்க நிறைய வீடுகள் கொடுத்து கிராமங்கள் சும்மா வீடுகள் பூட்டி கிடக்கு. நாங்கள் கூட்டமைப்புக்கு ஓட் பண்ணோம், மினிஸ்ட்ரியால போய் நாங்கள் கதைச்சோம். கதைச்சா சொல்றாங்க, நீ கூட்டமைப்புல கேளுங்க, உங்களோட உறுப்பினர்கள்ட்ட கேளுங்க. ஆனா இவ்வளவு காலத்துக்கு எங்களுக்கு எந்த விதமான இதுகளும் கிடைக்கல. இது ஹவுசிங் டிபார்ட்மெண்ட்ல எங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் லோன் கொடுத்தாங்க. அதுவும் பத்தாயிரம் இருபதாயிரம் கட்டம் கட்டமா கொடுத்தாங்க. அந்த லோனை கட்டி கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு எங்களுக்கு கதைக்கிறதுக்கு ஒரு திரும்ப எலெக்ஷன் நேரம் வந்தாங்க, பார்த்தாங்க.
இன்னமும் மீளக்கூடிய முறை செய்தன்றதுல ராணுவத்தால பாதிக்கப்பட்ட எங்களோட ஒரு சொந்த கிணறுக்குள்ள கிடக்கிற ஆயுதத்தை எடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு உரிமை இல்லை. ஆயுதம் இன்னும் மட்டுமே இருக்குது, அதை எடுத்து தர்றதுக்கு ஆக்கள் இல்லை. நாங்க போய் கேட்காத இடம் கெஞ்சாத இடம் இல்லை. தட்டி பறிக்கப்பட்டு சாலமக்குளம் கிராமத்துல ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முளக்குடியவர் என்று சொல்லி புதிய கிராமம் ஒன்று அறி அறிமுகம் செய்து அதுக்குரிய இதுக்குரிய வீட்டு திட்டம் முழுக்க அங்க கொடுத்து இன்றைக்கு எங்களோட நிலைமை எங்களோட பரம்பரை சொத்துல அழிச்ச சொத்துல ஒரு படிக்கல் தானே நாங்க திரும்பி வேண்டில்லை. எங்களுக்கு வந்ததை கொடுத்தாச்சு சாலம குளத்துக்கு. ஆறு மாசத்துக்கு ஒரு ஜிஎஸ் வந்து ஒரு பேரை திட்டத்தை கொண்டு போகக்குள்ள மூணு மாசத்துக்கு ஒரு ஜிஎஸ் மாத்திடுவாங்க. கூட்டமைப்புக்காரங்களோட போய் சண்டை பிடிக்கிறதுக்கு நாங்க அவ்வளவு பேருமே தயாரா இருக்கோம். எங்களை வச்சு அரசாங்கத்தில இருந்து எந்த கட்சி வந்தாலும் எங்களை வச்சு சாப்பிட்டுட்டு போறாங்களே தவிர எங்களுக்கு உரியதை எங்களுக்கு தர்ற அளவுக்கு எங்களுக்கு இல்ல.
வீடு தாரம் வீடு தாரம் உங்களுக்கு வரும் உங்களுக்கு வரும், ரெண்டாம் கட்டம் வரும் மூணாம் கட்டம் வரும்னு சொல்லி வேற கிராமங்களுக்கு வீடு கொடுத்து கொண்டு இருக்காங்க. இந்த வீடுகள் வந்து எங்களுக்கு வர வேண்டிய வீடுகளை வந்து முன்னுரிமைப்படுத்தி போட்டு இந்த வீடுகள்லாம் கொண்டு போய் சாலம குளத்துல அரசாங்க காணியை வெட்டி அதுல இருநூத்தி ஐம்பது குடும்பங்கிட்ட குடியேற்றி இருக்கு. ஆனா அந்த குடும்பங்களுக்கெல்லாம் வந்து இஜிராபுரம், புத்தளம் எல்லா இடங்களையும் அவங்களுக்கு வீடுகள் இருக்கு. அதே நேரத்தில் அந்த வீடுகளை போய் பார்த்தா இன்றைக்கு வந்து இருநூத்தி ஐம்பது வீட்டுல வந்து நூறு வீடு நூறு வீட்டுல தான் அந்த மக்கள் குடியிருக்காங்க. மற்ற இடம் காட்டு மிருகங்கள் தான் குடியிருக்கு. இந்த குரங்கு tamil மக்களுடைய வாக்குகளை எடுத்து போட்டு tamil மக்களுக்கு வீடு கொடுக்காம கொண்டு போய் காட்டுகளை கட்டி வச்சு அது பிரயோசனம் இல்லாம இருக்கு. இப்பயும் கூட இந்த வீடு எங்களுக்கு கொடுக்காம வேற வேற கிராமங்களுக்கு கொடுத்து கொண்டு தான் இருக்காங்க.
கற்பகபுரம் கிராமத்தை சேர்ந்த சுமார் எண்பத்தைந்து குடும்பங்களின் வீட்டு திட்டம் தொடர்பில் நீதி நிலைநாட்டப்படுமா?